திமுக அமைச்சர் TRB ராஜா ஒரு மேடையில பேசியிருப்பார். திமுக ஊப்பிகளால ரொம்ப வைரலா பரப்பப்பட்டுச்சு. சாதாரணமா வந்துடா திமுக காரன், ஏனோ அதை கேட்கிறப்ப நமக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. சாதாரணமாலாம் வந்து இல்ல திமுக காரங்க, சாதி வெறியோடு வந்திருக்கிறாங்க. தீண்டாமை ஒரு பெரும் குற்றம்னு பாட புத்தகத்துல முதல் பக்கத்துல இருக்கிறத ஏனோ திமுக காரங்க மட்டும் படிக்க மறந்துட்டாங்க போல.
ஆதி திராவிடர் பகுதியாவது போனாங்க போடா நாய அப்படின்னு என் மேல காரிக்கிட்டு மூஞ்சில எச்சில துப்புனாரு. போடா வெளியில போடா நாயன்னு சொல்லி என்ன திட்டினாரு.
திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் திமுக அவர்கள் மீது தொடர்ச்சியாக கள்ளச்சாராய வழக்கு, பாலியல் வன்கொடுமை வழக்கு எப்படி பதியப்பட்டு வருதோ, குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருதோ, அதே போன்று பொன்மடங்கு அவர்கள் மீது தீண்டாமை குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுட்டு வருது. ஆனால் சாதிய தீண்டாமையை எதிர்த்து தமிழ் சமுதாயங்களை ஒற்றுமைப்படுத்தி சமூக நீதிக்காக பாடுபடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் மீது இவர்கள் சாதி சாயம் பூசி வேஷமிட்டு இருக்கிறாங்களே தவிர முழுக்க முழுக்க சாதி வெறியாட்டம் திமுகவினர்களால் அரங்கேற்றப்பட்டுட்டு வருது. கூடவே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை சொல்லி பயனடைந்து வரக்கூடியவர்கள் இதையெல்லாம் கண்டிக்கிறதே கிடையாது. இவர்களையெல்லாம் ஒரு அம்பேத்கர் அல்ல, 100 அம்பேத்கர் வந்தாலும் திருத்தவே முடியாது. சமீபத்துல நாகைப்பட்டினம் மாவட்டத்துல அந்த மாவட்டத்தினுடைய ஆதி திராவிட நலக்குழுனுடைய தலைவராக இருக்கக்கூடிய முருகேசன் அவர்கள், என்னப்பா ஆதி திராவிட நலக்குழு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் எப்படி தீண்டாமை கடைபிடிச்சிருப்பாரு அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க, சொல்ல வர நான். ஆதி திராவிடர் நலக்குழு தலைவராக இருக்கக்கூடிய முருகேசன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். யார் மேல? யார் மேல? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஏதாவது பிற சமுதாயத்தவர்கள் மீது, இல்ல அப்பாவி பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் மேலையா? இல்ல, அந்த கட்சியை சேர்ந்த திமுக கட்சியை சேர்ந்த மிக முக்கியமான நிர்வாகிகள் மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். ஒன்றிய செயலாளர் உதயம் முருகையன் என்பவர் தன்னை சாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்தி தன்னுடைய முகத்துல காரி உமிழ்ந்தார் என்கின்ற பரபரப்பான குற்றச்சாட்டை திரு முருகேசன் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். தீண்டாமைக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம், தீண்டாமைக்கு எதிராக போராடுறோம்னு சொல்லக்கூடியவர்கள் இதை பத்தி பேசவே இல்லை. ஒரு கட்சியை பழிவாங்குவதற்காகவும் கூட்டணி கட்சியை திருப்திப்படுத்துவதற்காகவும் பொய்யான PCR வழக்குகளை பதிவு செய்ய ஊக்கமளிக்கக்கூடியவர்கள் எப்போ திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் உதயமுருகையன் மீது PCR வழக்கு போட போறாங்கன்னு நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி, என்ன நடந்துச்சுன்னு செய்தியை முழுசா பார்த்தோம்.
திமுக மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு தலைவராக இருக்கக்கூடிய முருகேசன் அவர்கள் தன்னுடைய பகுதிக்கு சில பல மக்கள் பணிகளை செய்து தரணும்னு ஒன்றிய செயலாளரிடம் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அது எப்படி திமுக ஒன்றிய செயலாளர்கிட்ட வலியுறுத்தலாம்? யாராவது மக்கள் பிரதிநிதிகிட்ட வலியுறுத்தலாம். யாராவது ஒன்று கவுன்சிலரோ இல்லை மாவட்ட கவுன்சிலரோ இல்லை எம்எல்ஏவோ, ஒருவேளை அவர் கவுன்சிலரா இருக்கிறாரா என்பது நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை அப்படியாக இருந்தால் ஒரு மாவட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடியவருக்கு யாரிடம் முறையிடணும்ன்றது தெரியலன்றதான் அர்த்தம். அதை முருகேசன் திருத்திக்கணும் இனிமேட்டு வந்த காலத்துல. அப்படி இருந்தால் அவர் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்தால் அவர் செய்தது சரி. உதயமுருகையன்ட்ட போயிட்டு கேட்டிருக்கிறார். உதயமுருகையன் அதற்கு உங்க தெருக்கெல்லாம் பண்ண முடியாது ஐயா அப்படின்னு சாதிய தீண்டாமையோடு பேசி என்ன அடிக்கடி என்ன தொந்தரவு பண்ற அப்படின்னு அவருடைய முகத்துல காரி உமிழ்ந்ததா முருகேசன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். சமீப காலமாக பல பொய்யான PCR வழக்குகள் பதியப்பட்டுட்டு வருது, குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுட்டு வராங்க. இது உண்மையா பொய்யா என்பதை காவல்துறை தீர விசாரிக்கட்டும். ஆனால் நம் சொல்லக்கூடிய செய்தி என்பது செய்திகளில் வரக்கூடிய முருகேசன் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அடிப்படையிலான செய்தி. சரி, ஒரு கட்சியுடைய மாவட்ட பொறுப்புல இருக்கீங்க, ஒன்றியச்சாறு இப்படியாக நடந்துக்கிறாரு. சரி, அது அடுத்த கட்டத்துல, ஏன்னா திமுக என்பது சாதியற்ற இயக்கம், தீண்டாமைக்கு எதிரான இயக்கம் நாடகம்லாம் நடத்திட்டு வரக்கூடிய கட்சி. அடுத்தடுத்த படிநிலையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கிட்ட சொன்னா இதுக்கு தீர்வு காணுவாங்களே. உதய முருகையன் செய்தது தப்புன்னா தூக்கி கட்சியை விட்டு எரிஞ்சிருப்பாங்களே, அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருப்பாங்களே. அப்படி ஏதாவது செஞ்சாங்களா? அதை பத்தி அந்த செய்தியில என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெரும் அதிர்ச்சியா இருக்கு. இவர் முருகேசன் அவர்கள் உதயமுருகனுடைய இந்த நடவடிக்கை குறித்து அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், நாகை மாவட்ட செயலாளர் கௌதமன்ட்ட சொல்லியிருக்கிறார். என்ன, அடுத்த படிநிலையில இருக்கக்கூடிய பொறுப்பாளர், ஒன்றிய செயலருக்கு மேலாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் கௌதமன்ட்ட சொல்லியிருக்கிறப்ப, ஓ அப்படிதாயா இருக்கும், இருந்தா இரு, இல்லைன்னா கட்சியை விட்டு வெளில போ அப்படின்னு கௌதமன் அவர்களே சொல்லிட்டாரா. என்னங்க, தீண்டாமையை ஒழிக்க பாடுபடக்கூடிய கட்சி, கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் திமுக தீண்டாமை ஒழித்து விடும், என்னதான் பஞ்சமி நலத்தை திருடினாலும் வேங்கவே இல்லை, குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல, சரி 3 வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சாலும் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றவாளிகளை நாங்க ஏத்துக்கல அப்படின்னு என்கின்ற நிலைமையில கூட்டணி கட்சிகள் இருந்தாலும், ஆம்ஸ்ட்ராங் படுகொலையே நடந்திருந்த நிகழ்வுகள் இருந்தாலும், கள்ளச்சாராயத்தை குடிச்சு 70க்கும் மேற்பட்ட பெண்கள் தாலி அறுபட்டு இருந்தாலும், நாங்க திமுகவை தீண்டாமைக்கு எதிரான கட்சி, பட்டியல் சமுதாயத்துக்கான கட்சியை தூக்கி குடிப்போம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் நாகை மாவட்டத்துல நடந்த அநியாயத்தை குறித்து என்ன சொல்ல போறாங்க என்பதை தான் நாங்க பார்க்க ஆவலா இருந்துகிட்டு இருக்கோம். ஒருவேளை முருகேசன், ஏன்னா அவர் திமுக காரர், திமுக ஒன்றிய செயலர் மேல மாவட்ட செயலர் மேல குற்றச்சாட்டு சொல்றாரு, எங்க திமுக மேல பழி வந்துருமே அப்படின்பதற்காக முருகேசன் தான் பொய்யான குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னு அப்படியே ஒரு செய்தியை வெளியிடுவாங்களா? அதை குறித்தும் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் கடந்த சில ஆண்டுகள்ல மட்டும் திமுகவுடைய இந்த சாதி வெறியாட்டம் என்பது, தீண்டாமை செயல் என்பது ஏதோ ஒரு பட்டியல் சமுதாயத்தின் மீதான மட்டுமல்ல, அவருடைய தீண்டாமை எது வரைக்கும் நீண்டிருக்குன்னா ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் மீதும் நீண்டிருக்கு, ஆதி தமிழ் சமுதாயத்தின் மீதும் நீண்டிருக்கு. வன்னி சமுதாயமாக இருந்தாலும் சரி, முக்குலத்து சமுதாயமாக இருந்தாலும் சரி, நாடார் சமுதாயமாக இருந்தாலும் சரி, அவர்களை ஏதோ தமிழ்நாட்டில் தமிழ் சமுதாயம் எல்லாம் ஒரு விரோத சமுதாயம் போல அவர்களால் பார்க்கப்பட்டு விடுதோ என்கின்ற நிலைத்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. இதை குறித்து இனிமேல் செய்தியே வராது, ஏன்னா அங்கேயே பேசி முடிச்சிருவாங்க. அப்படி ஒரு செய்தி வந்தா என்ன செய்தி வருதுன்னு பார்க்கறதுக்கு நாங்களும் ஆர்வமாக தான் இருக்கோம்.